வணக்கம். இன்றைய திருக்குறள் அதிகாரம் 41, கல்லாமை. அரங்கின்றி வட்டாடி அற்றே நிரம்பிய நூலின்றி கோட்டி கொளல். அரங்கு சதுக்கம் சதுரங்க பலகை, இன்றி இல்லாமல், வட்டு உண்டை, அடி ஆடி விளையாடி, அற்றே அத்தன்மைத்தே, நிரம்பிய ஏராளமான, அறிய வேண்டிய நூல்கள் இலக்கியம், இன்றி இல்லாமல், கோட்டி சபை, கொளல் பெறுதல். சதுரங்க பலகை இல்லாமல் சதுரங்க காய்களை நகர்த்தி விளையாட முடியாததை போன்றது அறிய வேண்டிய நூல்களை கற்காமல் கற்றோர் இருக்கும் அரங்கில் பேச முயல்வது. கல்லாதான் சொல் காமுறுதல் முலை இரண்டும் இல்லாதால் பெண் காமுற்றது. கல்லாதான் படிக்காதவன், சொல் மொழி, காமுறுதல் விரும்புதல், முலை கொங்கை இரண்டும் இரண்டும் இல்லாதால் இல்லாதவள் பெண் பெண்மை காமுற்று விரும்பினாள் அற்று அத்தன்மையத்து. கல்வி அறிவு இல்லாத ஒருவன் கற்றறிந்தார் சபையில் மேல் காதல் கொண்டு தன் கருத்தை கூற விழைவது முலை இரண்டும் இல்லாதவள் காமம் விரும்பும் விருப்பம் கொள்வது போலாகும். கல்லாதவரும் நனி நல்லர் கற்றார் முன் சொல்லாதிருக்க பெறின். கல்லாதவரும் படிக்காதவரும் நனி மிக நல்லார் நன்மையுடையார். கற்றார் முன் ஓதியவர் முன் சொல்லாது சொல்லாமல் இருக்க கூடுமாயின் பெறின் நேர்தல். கற்றறிந்த சான்றோர் அவையில் கல்லாத ஒருவன் தனது அறிவின்மையை வெளிப்படுத்தி பேசாமல் இருப்போரானால் கல்வி கற்காத அவரும் மிக நல்லவரே ஆவார். கல்லாதான் ஒட்பம் கழிய நன்று ஆயினும் கொள்ளார் அறிவுடையார். கல்லாதான் கல்வி பெறாதவன், ஒட்பம் நுண்ணறிவு, கழிய மிக நன்று நல்லது நன்மையடையது ஆயினும் ஆனாலும், கொள்ளார் ஒப்பமாட்டார் அறிவுடையார் அறிவுடையார். கல்வி அறிவு பெறாத ஒருவன் இயற்கையான நுண்ணறிவு உடையவனாக இருந்தாலும் அவனது அறிவுடைமையை கற்றறிந்த அறிவுடையோர் ஒப்புக்கொள்ள மாட்டார்கள். கல்லா ஒருவன் தலைமை தலைப்பெய்து சொல்லாட சோறுபடும். கல்லாத கற்காத ஒருவன் ஒருவன் தகமை மதிப்பு தலைப்பெய்து கண்டு சொல்லாட உரையாட சோறுபடும் திண்மமாக கெடும். கல்வி கற்காத ஒருவன் தன்னைத்தானே அறிவுடையோன் என காட்டிக்கொள்ளும் வேடம் வெளிவேடம் கற்றறிந்தவர்களிடம் உரையாடும் போது வெளிப்பட்டுவிடும். உளரினும் மாத்திரையர் அல்லார் பயவா கலரணியர் கல்லாதவர். சொற்பொருள்: உளர் இருக்கின்றனர், இன்னும் என்கிற மாத்திரையர் அளவினர், அல்லால் அன்றி, பயவா கலையர் விளைவு பயன்படாத உவர் நிலம், அதான் பழவாக்கலையர். அணையர் ஒப்பர் கல்லாதவர் கல்லறிவு இல்லாதவர். கல்வியறிவு இல்லாதவர் உயிரோடு இருக்கின்றனர் என்கிற அளவினரன்றி எந்த விளைவுக்கும் பயன்படாத களர் நிலம் போன்றவர்கள். நுண்மான் நுழைப்புலம் இல்லால் எயில் நலம் மண்மான் புனைப்பாவையற்று. நுண் நுட்பமான மான் மாட்சிமைப்பட்ட நுழைப்புலம் ஆராய்ந்து பார்க்கும் அறிவு இல்லால் இல்லாதவன் நது எயில் நலம் தோற்றப்பொலிவு மண் மண் மான் சிறந்த புனை அலங்காரம் பாவை பதுமை அற்று அத்தன்மைத்து. நுட்பமாக காட்சியமைக்கப்பட்ட நூல்களை கற்று அதனை ஆராய்ந்து பார்க்கும் அறிவு இல்லாதவனது தோற்றப்பொலிவு மண்ணால் செய்து சிறப்பாக அலங்காரம் செய்யப்பட்ட பதுமை போன்றது. நட்டார்கண் பட்ட வறுமையின் இன்னாதே இரு. நல்லார்கண் பட்ட வறுமையின் இன்னாதே கல்லார் கண் பட்ட திரு. நல்லார்கண் கற்றோர் மாட்டு பட்ட நின்ற வறுமையின் ஏழ்மையை விட இன்னாது தீதே கல்லார் கல்லாதவர் மாட்டு பட்ட நின்ற திரு செல்வம். கல்வி அறிவு உள்ள கற்றவனிடம் இருக்கும் ஏழ்மையை விட கல்வி அறிவு இல்லாத கற்காதவரிடம் இருக்கும் செல்வம் துன்பத்தை கொடுக்கும். மேற்பிறந்தார் ஆயினும் கல்லாதார் கீழ்ப்பிறந்தும் கற்றார் அனைத்திலர் பாடு. மேற்பிறந்தார் உயிர்குடியில் பிறந்தவர் ஆயினும் ஆனாலும் கல்லாதார் ஓதாதவர் கீழ்ப்பிறந்தும் கீழ்க்குடியில் பிறந்தும் கற்றார் ஓதியவர் அனைத்து அவ்வளவு இல்லாதவர் பாடு பெருமை. உயிர்குடியில் பிறந்தவர் ஆயினும் கல்வி கற்காதவர் பெருமை இல்லாதவர். கீழ்க்குடியில் பிறந்தும் கல்வி கற்றவர் பெருமை உடையவராவார். விலங்கோடு மக்கள் அணையர் இலங்கு நூல் கற்றாரோடு ஏனையவர். விலங்கோடு மிருகங்களோடு நோக்க மக்கள் மாந்தர் அணையர் வேறுபடையுடையவர். அல்லது மக்கள் மாந்தர் அணையர் வேறுபாடுடையவர். இலங்கு நூல் அறிவு விளங்காததுக்கு காரணமான நூல்கள் கற்றோரோடு ஓதியவரை நோக்க ஏனையவர்கள் மற்றவர்கள். மக்களோடு விலங்குகளை ஒப்பிட்டு பார்க்கும்போது இலங்கு நூல்களை கற்றவர்களோடு கல்லாதவர்களை ஒப்பிட்டு பார்ப்பது. நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.